Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் motivationquotes தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். யாரையும் சார்ந்து வாழாதே, மற்றவர்களை விட உயர்ந்து வாழ். அந்த வாழ்க்கை தான் உன்னை யாரென்று உலகுக்கு அடையாளம் காட்டும். சில விஷயங்கள் இப்படி இருப்பதாலேயே சிறப்பு பெறுகிறது. எதையும் எதிர்பார்க்காத அன்பு, தவறுகளை சுட்டிக்காட்டும் நட்பு, நேர்மையாய் வாழ வைக்கும் எஜமான விசுவாசம், எப்போதும் உறங்காத உண்மை, முடியும் என ஊக்கம் தரும் முயற்சி, நேர்மையாய் வாழ வைக்கும் நற்குணம், யாரையும் இழிவுபடுத்தாத நல்ல மனம், தோல்விகளை கண்டு துவளாத உழைப்பு, அனைவரிடத்திலும் நீங்கள் காட்டும் பணிவு, அவைகளை நாம் அறிந்து கொண்டால் வாழ்க்கை சிறப்புறும். எப்படி வேண்டுமானால் வாழ்ந்துவிட்டு போங்கள், உங்களால் ஒருவர் அழவோ அழியவோ கூடாதென்று கொள்கையை மட்டும் கடைபிடியுங்கள். நீங்கள் உங்களை பற்றி நல்ல விதமாக உணராதவரை இன்னொரு நபரை நல்ல விதமாக உணரச் செய்வது சாத்தியமில்லை. தலைமைத்துவம் உள்ளிருந்துதான் துவங்குகிறது. நாமெல்லாம் சின்ன வயசில் நினச்சிருப்போம், இப்போ தான் நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ முடியலை, பெரியவனாக ஆனதும் நமக்கு பிடிச்ச மாதிரி தான் வாழணும்னு. ஆனால் பெரியவனாக ஆன அப்புறம்தான் தெரியுது, எப்பவுமே நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ முடியாதுன்னு. பெருமையாக வாழ்ந்து காட்டுங்கள், தவறில்லை. ஆனால் அடுத்தவர் முன் பெருமைக்கு வாழ்ந்து காட்டாதீர்கள். அவமானமும் ஏமாற்றமும் தான் மிஞ்சும். அன்பு என்பது நெல் மாதிரி போட்டாத்தான் முளைக்கும். வம்பு என்பது புல் மாதிரி, எதுவுமே போடாமலே முளைக்கும். நிகழ்காலத்தில் கவனம் எடுத்துக்கொள், எதிர்காலம் தன்னைத்தானே கவனித்துக் கொள்ளும். ஒருவர் செய்த உதவியை திருப்பித் தரலாம், அதற்காக அவர் செலவழித்த நேரத்தை திருப்பித் தர இயலாது. ஒரு புத்திசாலியால் தன் மனதை மாற்றிக்கொள்ள முடியும், பிடிவாத குணம் உள்ளவனால் ஒருபோதும் முடியாது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்ற ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.